வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்முடைய இணைந்திருப்பவர் ஃபர்ஸ்ட்லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், மோடி ஒரு கடைசி ஆயுதம் எடுத்திருக்கிறார். ரா ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராகுல் காந்தியினுடைய குடும்பத்தினர் அல்லது காந்தி குடும்பத்தினர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஷாபானு வழக்கை ராஜீவ்காந்தி ரிவர்ஸ் பண்ண மாதிரி ராமர் கோயில் ஜட்ஜ்மெண்ட்டையே ரிவர்ஸ் பண்ணி இந்த கோயிலை வந்து காலி பண்ணிடுவாங்கன்னு இப்போ ஒரு பிரச்சாரத்துக்கு பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதை கேட்டால் காங்கிரஸ்ல வந்து ஒரு சாமியார் வெளியில் வந்தார் சமீபத்தில். அவர் இதை ஏதோ ரகசிய ஆடியோவில் நான் கேட்டேன்னு அவர் சொன்னதா பரவிடுறாங்க.
சாமியார் எங்கே போய் ஆடியோ கேட்டார் ரகசியமான்னு தெரியல எனக்கு. ஆனால் அங்கே எங்கடா காங்கிரஸில் எதிராக சாமியார்ன்ற மாதிரி ஒரு கதை இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஏதாவது திரிச்சு விட்டு எவனையாவது காட்டுறாரு. சாமியார் யாருன்னா அந்த ரோட்டில் கஞ்சா குடிச்சிட்டு எவனா உட்காந்துருப்பாங்கன்னு காட்டுவாங்க, இவர் தான் அந்த சாமியார். இதுதான் ராகுலோடைய பேசும்போது அந்த ஆடியோ சத்தம் மட்டும் வந்திருக்கு, வெளியில் உட்காந்து கேட்டு வெளியே வந்தார் அப்படின்னு. அந்த கஞ்சா குடிக்க சாமியாருக்கு அவன் என்ன பேசினாங்கன்னு அவனுக்கு தெரியாது, அவன் எவன் வந்து சொன்னான்னு தெரியல. உடனே இது உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு. அந்த தீர்ப்பு வந்து எதை, அதாவது படிப்பறிவு இல்லாத பாமர மக்களை எப்படிலாம் ஒரு பிரதமர், இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட பிரதமரை இந்த உலகம் பார்த்ததே இல்லை. இப்படி ஒரு பொய்யரை இந்த உலகம் சந்திச்சதில்லை இது வரைக்கும். ஏன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பு, ஒரு வழக்குக்கு போகிறாங்க, நீண்ட நாள் நடக்குது, அவர்கள் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க, அங்கே ராமர் கோயில் கட்டிக்கலாம், இஸ்லாமியர்களுக்கு இந்த இடத்த ஒதுக்கி கொடுத்துன்னு சண்டை போட்டு ஒரு தீர்ப்பு வரேன். அந்த தீர்ப்பு முடிஞ்சு போச்சு, கோயிலையும் கட்டிட்டாங்க, திறந்துட்டாங்க. இனி வந்து காங்கிரஸ் வந்து அதை மூடுன்னு சொன்னால் ஏன்னா இது கேட்குறவங்களாம் கேனைனா, அப்போ வந்து த வாக்கு வங்கியை ஏற்படுத்துவதற்காகவும் இந்த ஓட்டுன்றதுக்காகவும் பதவிக்காகவும் மோடின்ற சனியை எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் இறங்கும் அப்படின்றத இதுலேருந்து தெரியுது. இதெல்லாம் கலவரத்தை தூண்டக்கூடிய பேச்சு இது, ரைட்டா? ஏன்னா பாமர முட்டாள் சங்கிகள்லாம் என்னென்னப்பா, ஓ அப்படியா கா திருப்பி ராமர் கோயில் போயிருமா அப்படின்னு அவனா கன க சங்கிகள் பூராமே அப்படி தான். சங்கிகளோட உலகமே தனி, அது அது ஒரு வேற்று கிரகணவாசிகள் மாதிரி தான். அவங்க எதை திங்கிறாங்க, எப்படி வாழ்க்கையை ஓட்டுறாங்கன்னே தெரில. இந்த டேக்ஸ் எல்லாம் எப்படி கட்டிட்டு அவங்களுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே, இவங்கெல்லாம் வீட்டில் எப்படி சோறு போடுறாங்க, வேலையில் எப்படி வச்சுருக்காங்க, இவங்கெல்லாம் என்ன வேலை பார்க்குறாங்க, எங்கே இருக்காங்கன்னு எதுவுமே தெரில. அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் ஆதரிக்கிறான்னா அவனுக்கு வாழ்வியல் பிரச்சனை, பிஜேபி இருந்தால் தான் அவன் வாழ முடியும். மீதி இவங்களுக்கெல்லாம் எங்கே போச்சு அறிவுன்றது தெரில, எப்படி வாழ்கிறாங்கன்னு தெரில. ஸோ இவங்களை வந்து கலவரத்தை தூண்டி இவங்களை என்ன ஆக்க போகிறாங்கன்னு தெரில.
என்ன இது வந்து ஸ்மிருதி இரானி அந்த ஒரு சாமியார் ஒருத்தர் வந்தாருங்கிறாங்க, அவர் யார் என்னங்கிறதே தெரியல. கேட்டால் காங்கிரஸ் ரொம்ப நாளாக இருந்தார், மோடியை பிடிச்சி வெளியில் வந்துட்டார் அப்படிங்கிற தீரியை பேசுங்க.
சாமியாருக்கு வந்து சாமியை பிடிக்குமா மோடியை பிடிக்குமா? அவன் யார் அந்த சாமியார்? அவன் வந்து ஆ
அவர் வந்து காங்கிரஸ்ல நீண்ட நாளாக பயணிச்சாராம். அங்கேருந்து அப்புறம் இங்கே வந்து ராமர் கோயில் கட்டினதுனால மோடியோட பக்த மோடியோட பக்தருங்கிற ரேஞ்சுக்கு அவர் இங்கே வந்து ஜி தான் ஜெயிப்பாருன்னெலாம் ஜோசியம் மாதிரி சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காப்புல. அவரை நம்ம கோடி மீடியாக்கள்லாம் போய், ஏன்னா இப்போ அண்ணாமலை வந்து டெல்லியில் பேசுகிறார், தெலுங்கானாவில் பேசுகிறாருலாம் கோடி மீடியா சொல்லி தான் நமக்கே தெரியுது.
அதான் எங்கே இருக்காங்க, எவன் எங்கே இருக்கானே தெரில, எவன் மதிக்கவும் மாட்டான். அந்த நாய் கூட மதிக்காதாங்க ரைட்டா. நாய் கொலைக்கு வித்தியாசமாக இருக்காங்க இல்லடா அப்படின்னு சொல்லி குலைக்குமே தவிர மித்தபடி எவனுமே இருக்காது. இவங்க பூரா காசு வாங்கியிருக்கான்ல, அங்கேருந்து ஃபோன் வரும், நான் இங்கே இருக்கேன், பிரச்சாரம் பண்ணுறேன், இப்போ டேப் அனுப்புகிறேன், இது அனுப்புகிறேன், உங்களுக்கு யூடியூப்பில் போட்டு விட்றேன், நீங்கள் அப்படியே டவுன்லோட் பண்ணி போட்டுருங்க, நம்ம அங்கே பிரச்சாரம். இவங்கெல்லாம் யார், எங்கேருந்து எங்கே பிறந்தாங்க, எங்கே வளர்ந்தாங்கன்னே தெரில. இவங்கெல்லாம் செஞ்சாங்களா, இல்லை வாடகைக்கு எடுத்தாங்களா, இல்லை குப்பையில் பொறுக்கிட்டு வந்தாங்களான்னு தெரில. இவங்க எல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணி தெலுங்கானாவில் பார்த்தோன்னே பெரிய லீடர் வந்திருக்காரு, சந்திரபாபு நாயுடு ஓட்டு போடாதவன், சந்திரபாபு நாயுடுவே தெலுங்கானாவில் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அந்த அந்த நாட்டை வந்து பதினஞ்சு பதினாலு வருஷம் ஆண்ட ஒரு சிஎம்மை ஒரு எம்எல்ஏ கூட வர முடியல. இவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி இவங்கெல்லாம் போய் மூஞ்சியை காமிச்சு பிரச்சாரம் பண்ணி
அவர் இப்போ குடும்ப தகராறை தாண்டி புரந்தேஸ்வரி கூட கூட்டணி வைக்கக்கூடிய நிலைமைக்கு வந்து காலம் கொண்டு வந்திருக்குது அவரை.
வந்து இருக்குது. போயிட்டு காலம் கொண்டு இருக்குது. அவ்வளோ தூரம் சண்டை அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிலைமைக்கு ஜெயிலுக்கு போயிட்டார் அவர். பாவம், அந்த மக்களுக்கு செய்த நன்மைக்கு அந்த மக்கள் செய்த நன்மை இதுதான். அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கே ஓட்டு போட மாட்டுறாங்க, ஜெயிலில் தூக்கி வச்சுட்டாங்க. இவர் போய் கொடுக்குறாராங்க. போய் இவர் பிரச்சாரம் பண்ணோடனே தெலுங்கானா மக்கள் யாரா இவன் பார்ப்பாங்க.
ஏன்னா சந்திரபாபு நாயுடு எந்த அளவுக்கு உஷாருன்னா, மூணு கட்சி பவன் கல்யாண், சந்திரபாபு நாயுடு, பிஜேபி சேர்ந்து கூட்டா ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, மேனிஃபெஸ்டோ. அதில் மோடி படத்தை போடாமல் அவங்க அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
போட்டால் அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்கல்ல, எப்படி போடுவாங்க? மோடி, அதாவது தெலுங்குக்காரங்க வந்து நீங்கள் என்ன தான் பண்ணாலும் சந்திரபாபு நாயுடு வீம்புக்கு போய் அவங்களோட சேர்ந்துருக்காரு. ஏன்னு கேட்டால் நமக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபுல் எகேன்ஸ்டாக இருக்குது, நம்மளை எடுத்து உள்ளே வச்சு நொக்குறதுக்கு தயாராக இருக்காங்க. ஏன்னா அவங்க அப்பங்காலத்துலேருந்து அவங்க எதிரி, அதாவது கொஞ்ச நஞ்ச எதிரி கிடையாது. ஏன்னா அவங்க குடும்ப சொத்தையே பறித்தவர் சந்திரபாபு நாயுடு. யார்? ரெட்டி குடும்பத்தை. ஸோ அவன் ஆமாம், ராஜசேகர ரெட்டி குடும்ப பகாது.
ராஜசேகர் ரெட்டி.
ராஜசேகர ரெட்டியும் சந்திரபாபு நாயுடு ஃப்ரெண்டு. இருந்தாலும் ராஜசேகர ரெட்டியை ஒழிச்சு அவங்க குடும்ப சொத்தை பிடுங்கினது சந்திரபாபு நாயுடு. அதுவும் ராஜசேகர ரெட்டி ஆட்சியில் இருக்கும்போதே சொத்தை இழக்க வேண்டிய நிலைமை, அறநூறு ஏக்கர் எழுநூறு ஏக்கரை பிடிங்கிட்டு விட்டார். அவரே தானமாக மக்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு உருவாகினவர் சந்திரபாபு நாயுடு. அவர் வந்து அவங்க அம்மாவை அசிங்கமாலாம் வச்சிருக்காரு சட்டசபையில். யார்? ரெட்டி. ஸோ அப்படிப்பட்ட பகை அது. இப்போ மகன் வந்தோடனே அந்த பழி வாங்குறதுக்காக சந்திரபாபு நாயுடு பழைய பழியில் உள்ள தூக்கி ஜெயில் வரையும் கொண்டு போயிட்டாப்புல. மூணு முறை முதலமைச்சராக இருந்தவரை கொண்டு ஜெயிலில் வச்சுட்டாங்க. ஸோ இப்படி இருக்கனால இவங்களை பழி வாங்குவதற்காக பிஜேபியோட சேர்ந்துருக்காங்களே தவிர, ஏன்னா அவங்க லாக்கை போட்டாங்க, உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், ஆனால் என்னைய கூட்டணியில் சேர்ந்து தான் நீங்கள் நிற்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது இவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை நாங்கள் தனியாக நின்று ஏடிஎம்கே மாதிரி அப்புறம் நான் உங்களை ஆதரிக்கிறோன்னா அந்த கதையெல்லாம் பழைய கதை.
நீ சேர்க்கிற எங்கள் தலைவர் படத்தை போடுறீங்க, இல்லைன்னா தூக்கி உள்ளே வச்சுருவோன்னு அவங்க சொன்ன உடனே இப்போ நிர்பந்தத்துக்கு சேர்ந்துருக்காங்க. இருந்தாலும் நோட்டீஸில் பேர் போடாமல் விட்றாங்க. நோட்டீஸில் பேர் போட்டால் சந்திரபாபு நாயுடுவே எச்சரிக்காரி தூக்கி தூக்கி துரத்தி விட்ருவாங்க மக்கள். ஸோ அதனால் மோடி படத்தையும் போடல, பிஜேபி படத்தையும் போடல,
ஏன்னா அரெஸ்ட் ஆகி வந்ததும் அப்புறம் வீணாக போயிடும். ஏதாவது அனுதாபத்துக்கு கிடைக்கிற ஓட்டும் போயிடுச்சு.
போயிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் அவர் இருக்கார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதில் மோடி படத்தை கொண்டு வந்து குறுக்கால போட்டாங்கன்னா அது என்ன இதா திருஷ்டி பொம்மையாக வைக்க சொல்லியிருக்காங்க. நோட்டீஸில் கொண்டு மோடி படத்தை போட்டால் அந்த நோட்டீஸ் விளங்குமா? ஆந்திராலெல்லாம் தூக்கி எரிஞ்சிருவாங்க.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ மூன்று கட்ட தேர்தலில் மொத்தமாக இரநூத்தி எண்பது தொகுதிகளுக்கு நடந்துருச்சு. அதாவது கிட்டத்தட்ட மெஜாரிட்டி மார்க்குக்கான சீட்ஸுக்கு தொ தேர்தல் நடந்துருச்சுன்னு நம்ம வச்சுக்கலாம். பாஜக இதில் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் அடுத்தடுத்த கட்டங்களில் பிரச்சாரம் மறுபடியும் மத ரீதியாக தான் போகுமா?
அதை தவிர அவங்ககிட்ட வேறு எதுவுமே கிடையாது. பழைய ரசத்தை தவிர அவங்ககிட்ட ஒன்றுமே கிடையாது. கையில் அகப்பை வச்சுருக்காங்க, அந்த ரசத்தை தான் எடுத்து ஊற்றி ஆகணும். வேறு என்னத்தை ஊற்றுறது அவங்ககிட்ட? வேறு என்ன பல குழம்புகளையும் காய்களையும் பொறிகளையும் கூட்டையும் வச்சுக்கிட்டாரு வஞ்சனை பண்ணுறாங்க. அவங்ககிட்ட ஒன்றும் இல்லை, அந்த கரண்டியை தான் கடைசியில் எடுக்கிறாங்க. புரியுதா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து இதாக இருக்கும். அந்த காலத்தில் ஒரு கதை சொல்லுவாங்க. எப்படின்னா, ஒரு குரு இருந்தாராம். அந்த குரு வந்து என்ன பண்ணுவாரா, ஒரு சிஷியனுக்கு எல்லாத்தையும் எல்லா வித்தையும் சொல்லி கொடுத்துட்டாராம். எல்லா வித்தையும் சொல்லி கொடுத்தோடனே அவன் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கான், குருவையே ஒரு நாள் சண்டை கூப்பிட்ருக்கான். சண்டை கூப்பிட்டோடனே இவர் பார்த்துருக்காரு, நல்ல சிஷியன்னு நினச்சி எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறேன் எல்லா வித்தையும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நாளைக்கு நீ வர்ற, நீயா நானான்னு பார்த்துக்கலான்னு சொல்லி அந்த சிஷியன் கூப்பிட்றான் குருவை. இவர் மனம் நொந்து போய் வீட்டில் வந்து அப்படியே படுத்திருக்காரு. படுத்த உடனே அப்படியே நொந்து போய் உடனே பொண்டாட்டி என்னன்னு கேட்டிருக்கா, என்னங்க எப்பயும் இல்லாத சோகத்தில் இருக்கீங்க இந்த மாதிரிடி, நான் அந்த சிஷியன் வந்தான்ல. ஆமாம், அவன் வந்து என்னை சண்டை கூப்பிட்றான்டி, நான் எல்லா வித்தையும் சொல்லி கொடுத்துட்டேன் அவனுக்கு, ஒன்று கூட நீ மறைச்சி வைக்கல உனக்குன்னு சொல்லி, கடைசி வித்தையா இல்லை இல்லை அவன் நல்ல பையனாக இருக்கான்னு சொல்லி கொடுத்துட்டேன், இப்போ தான் அவனோட இன்னொரு முகத்தையை காட்டுறான், எல்லா வித்தையும் என்னென்ன உடனே அப்படியே பார்த்துட்டே இருந்திருக்கான். காலையில் பகவானே வேண்டிகிட்டு இருந்திருக்கான், வேண்டி ப படுத்திருக்கான். காலைல எழுந்திரிச்சு சண்டைக்கு போகணும், எந்த வித்தையும் தெரியாது அப்படின்னோடனே வீட்டில் என்ன பண்ணியிருக்கா, பெரிய சோத்து கரண்டி, இந்த குழம்பு கரண்டி இருக்குல்ல, அண்டால போட்டுக்கிட்டு அந்த கரண்டி எடுத்து சாக்கில் சுற்றி கொடுத்துருக்கான். இதை எடுத்துகிட்டு போ, அவனை நீ ஜெயிச்சிடலாம். ஏ என்னடி கரண்டியை கட்டி கொடுக்குறேன், நீ எடுத்துகிட்டு போ, நீ ஜெயிக்கிறியா இல்லையான்னு பாருன்னொடனே எடுத்துகிட்டு அங்கே ஸ்பாட்டுக்கு போனோடனே அவன் பார்த்தோன்னே மிரண்டுட்டான். இது என்னடா கையில் இவ்வளோ பெரிய இதை சாக்கில் சுற்றி எடுத்துகிட்டு வர்றாரு, இந்த வித்தையை நமக்கு சொல்லிக் கொடுக்கல, மறைச்சிருக்காரு, சிக்கனம்னா நம்மளை அடிச்சே கொன்றுவார் அதை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் டமால் குருவேன்னு காலில் விழுந்துட்டான். இந்த ஆயுதம் என்ன என்கிட்ட சொல்லிக் கொடுக்கவே இல்லையே அப்படின்னா, சரி நல்லா இருப்போம், இதை ஒன்றை சொல்லி கொடுத்துருந்தேன்னா நீ இந்நேரம் என்னைய நாசப்படுத்தியிருப்ப அப்படின்ற மாதிரியான ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த நம்ம குரு வச்சிருக்கிறது வந்து சாம்பார் கரண்டின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அந்த எந்த சாம்பார் கரண்டின்னா இந்த முஸ்லீம் சாம்பார் கரண்டியை வச்சுக்கிட்டு பிரியாணி அண்டா கிண்டுவாங்கல்ல, அந்த கரண்டியை கையில் வச்சுருக்காருன்னு சாக்கில் சுற்றி வச்சுருக்காருன்னு வெளியில் எல்லாருக்குமே தெரியும்.
அன்னைக்கு அத்வானி ரத யாத்திரைக்கு கிண்டின கரண்டி.
கிண்ண அதே கரண்டி தான்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இனி வந்து இவரை மறைமுகமாக ஆயுதம்னு சொல்லி இவர் கொண்டு போய் கொண்டு போனால் கூட ஏய் கரண்டியை கீழே போடியா அப்படின்ட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி நிலையில தான் மோடி இருக்கார். எனவே கரண்டின்றது எல்லாம் தெரிஞ்சு அந்த கரண்டியை வச்சுக்கிட்டுனா இனி எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரியான முடிவாயிடுச்சு. இப்போ அவர் கூட இருந்த பல பேர் மனம் விட்டு போயிட்டாங்க, சொந்த ஊருக்கே போயிட்டாங்க எல்லாம். அமைச்சர்களாக இருந்தவங்கெல்லாம் நீ ஈர்ப்பமாக இருக்க மாட்டோமான்றது மாமியெல்லாம் ஊர்லேயே இல்லை. இரண்டாம் கட்டம் இப்போ இவர் தான் வந்து இராணுவ அமைச்சர் இருக்கார்.
ராஜ்நாத் சிங்.
ஆமாம், இப்போ ஹெலிகாப்டருக்கு எலுமிச்சம்பழம் வச்சவர். அவர் மட்டும் அப்படியே சுற்றிட்டே இருக்கார். ஏன்னா அவர் இவரை மாற்றுற வரைக்கும் அவர் நிம்மதி வராது.
ஏன்னா இவர் அறிவிக்கிற அந்த பாவத்தை பட
அறிவிச்சது அந்த பாவத்தை பண்ணதே அவர் தான். அந்த பாவத்துக்கு விமோசனம் தேடணும்னா இவரை மீண்டும் நீக்கணும்.
பையர்
அது வரைக்கும் அவர் இருப்பார். மீத ஜெய்சங்கர் டப்புன்னு வீட்டை காலி பண்ணி அப்படியே போயிடுவாப்புல. அவர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஆஃபீஸரு, அவரோட எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு வருஷம் இருந்துட்டோம் அப்படின்ட்டு ஏதோ ஒரு வீடை வாங்கி பெங்களூரில் எங்கேயா செட்டில் ஆயிடுவாப்புல. ஸோ இப்படி இருக்கும்போது மீதி இருக்கிறவர்கள்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்றது இன்னும் தெரிஞ்சிடணும். ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாளில் யார் வந்தாலும் சரி, முதல்ல மோடிக்கு ஜெயில் உறுதி. மோடியை பிடிச்சி உள்ள போட்டுறாங்க, அமித்ஷா பிடிச்சி உள்ள போட்டுறாங்க. இந்த இயக்கத்தையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்காக இவர்கள் எல்லாம் தயாராக இருக்காங்க. ஏன்னா நம்புனவனையும் கழுத்தறுத்துட்டாங்க. சரி வாங்கடா உங்களோட கூட்டணி வைக்கிறோம், உங்களுக்கு நண்பனாக இருக்கும்னு சொல்கிறவனையும் கழுத்தறுத்து அவங்க கட்சியும் காலி பண்ணிடுவாங்க, எதிர்த்தாலும் காலி பண்ணிடுவாங்க ஜெயிலில் வச்சு. அப்போ இவர்கள் ஆபத்தானவர்கள்ன்ற ஒரு விஷயத்தை மாநில கட்சிகள் பூராமே புரிஞ்சுக்கிடுச்சு. கொடூரமான மாநில கட்சிகள் இருக்குது. மம்தா பானர்ஜி மாதிரி வந்து எதை எந்த நேரத்தில் செய்வாங்கன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி கொடூரமான ஆளையே கழுத்தை பிடிச்சிட்டாங்க, பிடிச்சி நசுக்கி வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் வந்து கூண்டில் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. எல்லோரும் வந்துட்டாங்க அப்படின்னா டோட்டலாக ஜி கதையை முடிச்சிருவாங்க. மொதல் சீல் ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ் தான் வைப்பாங்க. வைக்கிறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். இதற்கு வந்து மிகப்பெரிய ஆதரவு பல்வேறு இடங்கள்லேருந்து வரும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமாக மாறும் எலெக்ஷனுக்கு அப்புறம். இதான் மாறப்போகுது. ஏன்னா இவர்கள் வந்து பார்க்கும்போதே, சூழ்நிலையை பார்க்கும்போதே தெரியுது. குஜராத்திலே இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தில்லு தில்லாலங்கடி வேலையை காட்டுறான். ஏன்னா அஞ்சு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் போன டைம் ஆட்டையை போட்டு ஜெயிச்ச அமித்ஷா இந்த முறை சுயேட்சைகளை காசு கொடுத்து வாங்கி அவனை பூரா துரத்தி விட்டுட்டு காங்கிரஸில் இருந்த அந்த லேடியும் எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த பெண்ணையும் விலைக்கு வாங்க பார்த்தார்கள். கடைசி நேரம் வரைக்கும் அந்த அம்மா விலை போகல. அந்த அம்மா பட்டேல் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து அங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க. ஏன்னா பட்டேல்கள் தான் இவர்களுக்கு எதிரி. பட்டேல் சமூகத்தையும் இவங்க நசுக்கிட்டாங்க, ராஜ்புத் சமூகத்தையும் நசுக்கிட்டாங்க, சத்திரியர்களையும் நசுக்கிட்டாங்க. இவங்க ஒரு கும்பல் மட்டும் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது சதவீத வாக்குகளை வைத்து நம்ம தான் குஜராத்தி ஆட்சி பண்ணுறோம், குஜராத்தி ஆட்சி பண்ணுறோன்னா, இப்போ தமிழ்நாட்டில் ஒருத்தன் சொல்கிறான்னு வைங்களேன், தமிழன் பிரதமர் தமிழன் பிரதமர்னு சொல்லி ஏதோ ஒரு ஜாதிக்காரன் போய் உட்காந்து அவன் ஜாதிக்கு ஃபுல்லாக செஞ்சுட்டு மித்த ஜாதிக்காரனெல்லாம் ஒழிச்சானா எப்படி இருக்கும்?
ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைமையை அவர்கள் பார்த்து விட்டார்கள். இந்த ஓட்டையும் போட்டு இந்த சனியை நம்மளையும் போட்டு இவங்க வாழ்கிறதுக்கும் இவங்க சமூகம் வாழ்கிறதுக்கும் அங்கே உள்ள ஒரு குறிப்பிட்ட சமூகம் வாழ்வதற்காக பட்டேல் மக்களையும் அழித்து எல்லாத்தையும் பிசி எம்பிசியாக இருக்கவனை பூரா காலி பண்ணி இவனுடைய பிஸ்னஸ், எல்லாரும் பிஸ்னஸ் மேன் கிடையாது, குஜராத்திகள் எல்லாருமே தொழில் செய்யக்கூடிய, இப்போ நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா செட்டியார்கள் இருக்காங்க, முதலியார்கள் இருக்காங்க, இப்படி சில சமூகங்கள் மட்டும்தான் வந்து காலங்காலமாக வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இதெல்லாம் உடைக்கப்பட்டதுக்கப்புறம் தான் நாடார்கள் உள்ளே வந்திருக்காங்க. எல்லாரும் எது வேணாலும் செய்யலான்றதை பெரியாரும் அண்ணாவும் வந்ததுக்கப்புறம் தான் அது வந்திருக்கு. ஆனால் அங்கே இன்னும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தொழில் செய்யக்கூடிய சமூகம் தான் இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு ஜாதிகள் தான் அதை செய்து கொண்டிருக்கிறது. மீதி ஜாதிக்காரன்லாம் இப்போ தான் புரிஞ்சிருக்கான். புரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்து நமக்கானவர்கள் அல்ல, குஜராத்துக்கானவர்கள் அல்ல, குஜராத்தி தான் பிரைம் மினிஸ்டராக இருக்கார், குஜராத் தான் வந்து ஆட்சி, குஜராத்திகள் தான் ஆட்சி செய்கிறோம், மோடிஜிக்கு அமித்ஷாஜிக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னது இது குஜராத்திகளுக்காக கிடையாது, குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினருக்கான ஆட்சி தான் நடக்குது. எனவே இவர்களை தூக்கி எறிய வேண்டும் சொல்லி குஜராத் மக்களும் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். போன முறை அஞ்சரை லட்சம் ஓட்டில் வந்து உள்துறை அமைச்சர் ஜெயித்தாலும் கூட, இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் கூட, இதுக்கு மூணு காரணம் இருக்குது. ஒன்று வந்து காங்கிரஸில் புகழ்பெற்ற லீடர் யாரையும் காங்கிரஸ் உருவாக்கவில்லை. காங்கிரஸ் பட்டேல் சமூகத்தை சேர்ந்த ஒருவரை, ஒரு யங்ஸ்டரை கொண்டு வந்தது உள்ள. அவன் மேலே என்ன பண்ணிட்டான், அவன் பெரிய அளவில் எழுச்சியை கொண்டு வந்தான், ஆட்சி மாற்றத்தையே கொண்டு வந்திருப்பான். இந்த தேர்தலுக்கு முந்தைய தேர்தலில் அவனை என்ன பண்ணிட்டாங்கன்னா, செக்ஸ் வீடியோ வழக்கு இதில் சேர்த்து அவனை எடுத்து அவனை அதோட காலி பண்ணி விட்டாங்க. ஸோ இப்படி இதில் வந்து இந்த போரில் வந்து தரை ரேட்டுக்கு இறங்கி செக்ஸ் வீடியோ வச்சு வச்சு எல்லாத்தையும் ஒழித்து கட்டுவது, இதே இதில் தான் இவங்களும் ஒழிச்சு ஒழிய போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் அப்படி விட்டுட்டாங்க. காங்கிரஸில் சரியான வந்து கேண்டிடேட் கிடையாது, தலைவர் இல்லை அப்படின்றதுனாலையும் மோடி பிரதமர் ஆகிட்டார். இப்போ நம்ம ஸ்டேட்டை சேர்ந்த ஒருத்தர் பிரதமர் ஆகிறார், இப்போ ராமதாஸே ஆகிறாரியா, எல்லோரும் சரியா ஒரு தமிழை ஆகிட்டு போட்டோம் அப்படின்னு விடுவோம்ல. இல்லை மு க ஸ்டாலின் ஆகிறாரு, எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சரி நம்மால் ஒருத்தர் பிரதமர் ஆகிறாரு, சரி விடு கட்சி பாகுபாடு, ஆமாம் ஆமாம் எடப்பாடி விட போய் தொலைறாயின்னு விட்டுருவோம்ல.
இல்லை நம்ம அண்ணாமலை, எடப்பாடி, பொன்னையாலாம் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு, வேட்டி கட்டிய தமிழர்.
ஆனால் வேட்டி கட்டிய தமிழை வேட்டி கட்டிய தமிழ்னு சொல்லி இருக்க வேட்டியெல்லாம் உருவுனாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவன் கோவணத்தை உருவி விட்டுருவாங்க. ஸோ இப்போ இதுதான் குஜராத்தில் நடக்க போகுது. சரியா?
ம்.
வேட்டி கட்டிய குஜராத்தி, வேட்டி கட்டிய குஜராத்தின்னு இப்போ ஜியோட வேட்டியை கழட்டி விட போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது குஜராத்தில்.
ஏன்னா இதில் இன்னொன்று என்னென்னா, மோடி அன்னைக்கு பிரதமர் வேட்பாளராக வரும்போது அவர் எப்படி முன்னாள் முதலமைச்சரோ, இன்னைக்கு ரெண்டு முன்னாள் முதலமைச்சரை எம்பிக்குன்னு நடத்துகிறாங்க. ரெண்டு பேருமே ஆர்எஸ்எஸ்னுடைய பேக்ரவுண்ட்லேருந்து வந்த ஒருத்தர் மனோகர் லால் கட்டார், இன்னொருத்தர் சிவராஜ் சிங் சௌகான். ரெண்டு பேருமே மோடியால் ஓரங்கட்டப்பட்ட முன்னாள் முதலமைச்சர்கள்னும் போது, ஆர்எஸ்எஸ் தொடர்புன்னும் போது அதுவே கூட
இல்லை, அதாவது ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுது அப்படின்னா பழுத்த தலைவர்களைத்தான் இப்போ அடுத்த பிரதமராக போகுது. ஏன்னா அதே போல் புதியவர்களை ஜெய்சங்கர் மாதிரி அறிவு கூர்மையான, அதாவது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் நல்லா செயல்பட்டு இந்த அரசியலில் தலையிடக்கூடாது, எவன் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, நம்ம சொல்கிறத மட்டும் கேட்குற மாதிரி ஆள்.
சில பேரை வைத்துக்கொண்டு நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸும் அவங்க உள்ளே பூத்திருக்காங்க பிராமணர்களை, அவர்களை வைத்துக்கொண்டு அழகாக மக்களை ஃப்ரீ பண்ணி விடுவோம். மக்களுக்கு இந்த டாக்ஸேஷன் எல்லாம் இல்லாமல் நேரடியாக பாதிக்காமல் மதம் ஒன்று தான் இருக்கணும், டாக்ஸிக்ஸ் எதுவுமே அவர்களே டார்ச்சர் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரேன். கக்கூஸ் கட்டுறேன், பாத்ரூம் கட்டுறேன், இதை கட்டுறேன், எய்ம்ஸ் ஆஸ்பத்திரி கட்டுறேன்றதெல்லாம் தூக்கி போட்டு நேரடியாக டாக்ஸ் இல்லையா நீ எவ்வளோ நாள் சம்பாரிச்சுக்க அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டு மக்களை ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு பாரதிய ஜனதா கட்சியை தொடர்ந்து ஆட்சியில் வைப்பதற்கான ஒரு முயற்சியில் ஆர்எஸ்எஸ் தனிப்பட்ட முறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இப்போ வந்து போக போக கழுதை தேஞ்சு கட்டணம் பாய் சுத்தமாக இவங்க மொத்தத்துக்கும் வரமாட்டாங்க போல் ஒரு விஷயம் இருக்கும்போது மோடியோட இந்த கடைசி கட்ட பிரச்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் நம்மளை துரத்தி விடக்கூடாது, நான் இன்னும் ஆர்எஸ்எஸ்காரன் தான், நான் இன்னும் முஸ்லீமுக்கு எதிரி தான், முஸ்லீமுக்கு எதிர்த்து தான் நான் அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறேன், அவர்களுக்கு எதிர்த்து இந்த மாதிரி ஓப்பனாக யாராவது பேசியிருக்காங்களா, நான் தான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆக்டிங்கை இப்போ கடைசி நேரத்தில் கொடுத்துட்ருக்காப்புல. எப்படி இருந்தாலும் மோடி துரத்தி விடப்படுவது உண்மை தான். ஆனால் அது அந்த காட்சியை தான் நம்ம பார்க்கணும். வெளிநாடு போயிடுவாரா இங்கே இருப்பாரா அப்படின்றது மட்டும் இல்லை, அண்ணா ஹசாரே மாதிரி கோதுமை மூட்டையோட கொண்டு குஜராத்தில் அடைக்க போகிறாங்களான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். இந்தியாவினுடைய தேர்தல் அடுத்த ஒரு நூறு ஆண்டு பேசக்கூடிய தேர்தலாக இது அமையும் அப்படின்னு பார்க்கிறோம். எப்படி வருது அதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.